வணக்கம் நண்பர்களே, நான் Manikandan. This is Mani.s Travels with Hope. இது மாதிரி தொடர்ந்து பல வீடியோக்கள் வரப்போகுது. அதுக்கு நீங்கள் செய்ய வேண்டியது எல்லாம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஆதரவு கொடுக்க வேண்டியது மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னா, கோடை காலம் தொடங்கிருச்சு, வெயிலும் அதிகரிச்சிருச்சு. ஆனால் ஒவ்வொரு பகுதிக்கும் போகணும் அப்படின்னா சிறப்பு ரயில்கள் அப்படிங்கிறது இயக்கப்படும், கோடைக்கால சிறப்பு ரயில்களாக. அந்த வகையில் நம்ம சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் அப்படிங்கிறது நமக்காக காத்திருக்கிறது. அந்த ஒரு வகையில் இயக்கப்படக்கூடிய சிறப்பு ரயிலை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த சிறப்பு ரயிலானது நிச்சயமாக தென்னக ரயில்வேவால் இயக்கப்படக்கூடிய ரயில் கிடையாது. மும்பையிலிருந்து இயக்கப்படக்கூடிய ரயில். மும்பையில் சத்ரபதி சிவாஜி டெர்மினல்ஸில் இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது ஏப்ரல் ஒன்பதாம் தேதியில இருந்து ஜூன் மாதம் இருபத்தி அஞ்சாம் தேதி வரைக்கும் கோடைக்கால சிறப்பு ரயிலாக மூன்று மாதங்களுக்கு இயக்கப்பட இருக்கிறது. ஒவ்வொரு புதன்கிழமையுமே இந்த ரயிலானது இயக்கப்படும் அப்படிங்கிறது தான் ரொம்ப முக்கியமான விஷயம். புதன்கிழமை நள்ளிரவு பன்னிரெண்டு முப்பது மணிக்கு கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது வியாழக்கிழமை நண்பகல் ஒன்று பதினஞ்சு மணிக்கு கன்னியாகுமரியை சென்றடையும் வகையில் இந்த ரயில் சேவை அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கிறது. அதே மாதிரி ரிட்டன் டைரக்ஷனில் ஏப்ரல் பத்தாம் தேதியில இருந்து ஏப்ரல் ஒன்பதாம் தேதி கிளம்பக்கூடிய இந்த ரயிலானது ஒன்று பதினஞ்சுக்கு வந்துடும். எப்படியும் தமிழ்நாட்டுக்கு இயக்கப்படக்கூடிய ரயிலுக்கு அதிகப்படியான நேரம் கொடுக்க போகிறது கிடையாது. ஒன்று பதினஞ்சுக்கு வரக்கூடிய இந்த ரயிலானது அதற்கடுத்து ஒரு ரெண்டே கால் மணி நேரம் கேப் தான். ரெண்டே கால் மணி நேரம் கூட அதிகம்தான். மூணு முப்பது மணிக்கு கன்னியாகுமரியில் இருந்து புறப்பட்டு, அதாவது வியாழக்கிழமைகளில் ஏப்ரல் மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ஜூன் இருபத்தி ஆறு வரைக்கும் இருக்கக்கூடிய வியாழக்கிழமைகளில் இயக்கப்படக்கூடிய இந்த ரயிலானது மூணு முப்பதுக்கு கிளம்பி வியாழக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, வெள்ளிக்கிழமை ஃபுல்லாக ட்ராவல் பண்ணி, சனிக்கிழமை காலையில் நாலு ஐம்பத்தி அஞ்சு மணிக்கு மும்பை சத்ரபதி சிவாஜி டெர்மினல்ஸை சென்றடையக்கூடிய விதத்தில் இதற்கான டைம் டேபிள் அப்படிங்கிறது அமைக்கப்பட்டிருக்கிறது. அப்போ நம்ம இங்கே இருந்து மும்பையை சுற்றி பார்க்கணும் அப்படின்னா நிச்சயமாக இந்த ரயிலை பயன்படுத்தி கொள்ள முடியும். ஏன்னா இந்த ரயிலானது மதுரை வழியாக இயக்கப்பட இருக்கிறது. அதே மாதிரி மும்பையிலிருந்து மதுரைக்கும் இது ஒரு நல்ல ரயில். அடுத்த ஒரு வீடியோவில்.